Hi friends, T N P S C Group two A prepare பண்ணுறவங்களுக்கான syllabus எப்படி படித்தா வந்து ஈஸியாக அதிகமான ஸ்கோர் எய்ம் பண்ணலாம் அண்ட் எந்தெந்த புக் வந்து படிக்கணும், ஸோ அதுக்கான டீட்டெயில் வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ பார்க்கலன்னா மஸ்ட்டாக போய் பாருங்கள். அண்ட் then வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, forest guard and forest guard with driving லைசன்ஸோட second list வந்து வருமா வராதா, தென் அதுக்கப்புறம் வந்து forest guard and driving licence, so then அதோட வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ரிசல்ட் வந்து எப்போ வரும், ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இது வரைக்கும் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா, ஃபாரஸ்ட் கார்ட்ஸ் ஃபாரஸ்ட் கார்டுக்கும் சரி and forest guard with driving லைசன்ஸுக்கும் சரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அண்ட் ஃபிசிக்கல் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? So twenty eight twenty nine thirty. So இந்த twenty eight twenty nine thirty so இதில் வந்து பார்த்தோம்னா டேரெக்டாக வராதவங்களே, ஸோ அட்டன் பண்ணாதவங்க அப்படின்னு ஒரு கேட்டகிரி இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து அட்டன் பண்ணி ரிஜெக்ட் ஆனவங்க, அதாச்சும் வந்து ஹைட்டு இல்லாதவங்க, செஸ்ட்டு இல்லாதவங்க, ஸோ அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த ரெண்டு கேட்டகிரிலையும் பார்த்தோம்னா, ஏன்னா அவங்க ஆல்ரெடி வந்து டூ தௌசண்ட் ப்ளஸ் கேண்டிடேட் தான் எடுத்திருக்காங்க ஒன் is to three கேட்டகிரியில் செவன் ஹண்ட்ரட் போஸ்ட்டுக்கு. ஸோ இதில் வராதவங்க, ரிஜெக்ட் ஆனவங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு four hundred to five hundred candidate கிட்டக்க வந்து இதிலேயே வந்து லெஸ் ஆகிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ பேலன்ஸ் இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா thousand five hundred vacancy near சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டு வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இவங்களை வந்து தென் அதுக்கப்புறம் வந்து எண்டூரன்ஸுக்கு வந்து வாக்கிங் டெஸ்ட்டுக்கு விடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து வாக்கிங் டெஸ்ட்டில் ஒரு four hundred people or five hundred people வந்து கரெக்டாக வந்து எண்டூரன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சியை பொறுத்து இப்போ பிசியில் வந்து இவ்வளோ பேர் எடுக்கணும், எஸ்சியில் வந்து இவ்வளோ பேர் எடுக்கணும், எஸ்டியில் வந்து இவ்வளோ பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே நோட்டிஃபிகேஷன்லையும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க, எண்டூரன்ஸ் வந்து கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள மட்டும் கரெக்டாக அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் வேக்கன்சி வைஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து அலர்ட் ஆயிரும். ஓகேங்களா? சரி, தென் அதுக்கப்புறம் ஸோ இப்போ பேலன்ஸ் வந்து இப்போ ஒரு four hundred to five hundred people தான் முடிச்சிருக்காங்க கம்ப்ளீட்டாக. தென் அதுக்கப்புறம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் போஸ்ட் இருக்கும் இல்லையா, ஏன்னா செவன் ஹண்ட்ரட் போஸ்ட் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து தனியாக வந்து இதே மாதிரி வந்து அவங்க இன்னொரு செகண்ட் லிஸ்ட்டும் வந்து விடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ சேம் டைம் இப்போ வந்து அவங்க இதிலேயே வந்து செவன் ஹண்ட்ரட் கேண்டிடேட்டும் வந்து கரெக்டாக பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அதுக்கான வேக்கன்சி வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா செகண்ட் லிஸ்ட் வராது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இனிமேல் நடக்க போகிறது. ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு அவங்க endurance test முடிச்சதுக்கப்புறம் தான் அதுக்கான கிளியர் கிளியரன்ஸ் டீட்டெயில் வந்து நமக்கு தெரியும். ஓகேங்களா? தென் அதே மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ரிசல்ட் வந்து எப்போ வரும்னு பார்த்தோம்னா, ஸோ இப்போ வரைக்கும் வந்து உங்களுக்கு இது ரன்னிங்கில் இருக்குது. தென் அதுக்கப்புறம் வந்து அஞ்சாந்தேதி வந்து எண்டூரன்ஸும் நடக்கும் உங்களுக்கு. இது முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா வரணும் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தா அவங்க வந்து ஃபாரஸ்டருக்கான டீட்டெயிலும் டென்டென்டிவாக வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபாரஸ்ட் கார்டுக்கு ஃபாரஸ்டருக்கு வந்து பார்த்தோம்னா லெவன் வந்து ரிசல்ட் வரும். தென் அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக வந்து அதோட ப்ராசஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேபி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ரிசல்ட் வந்து எப்போ வர மாதிரி இருக்குன்னா, இந்த ஃபாரஸ்டரும் முடிஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து ஒரு டென்டேட்டிவான டேட்டும் கொடுக்கலாம். ஸோ அப்படி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இல்லை இந்த எண்டூரன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன் வந்து இதை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, எப்படியும் இப்போ இதிலேருந்து முடிப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு ஃபில்டர் ஆகிட்டு அவங்களுக்கு தேவையான கேண்டிடேட்ஸ் வந்து வரலன்னா செகண்ட் லிஸ்ட் விடும்போது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ரிசல்ட்டும் வந்து சேர்ந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வரும். செகண்ட் லிஸ்ட் வருமா வராதா அப்படின்றது ஒரு சைடு இருந்தாலுமே ஸ்போர்ட்ஸ் கோட்டுக்கான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக வந்து தனியாக வரும். ஓகேங்களா? ப்ளஸ் அதுவும் இல்லாமல் நிறையா குளறுபடிகள் மறுபடியும் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து forest guard வித் டிரைவிங் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து நிறையா குளறுபடிகள் அங்கே நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுவும் வந்து அங்கே போயிட்டு வந்தவங்களும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் endurance டெஸ்ட்டும் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே வந்து ஃபிசிக்கல் லொக்கேஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ கரெக்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வண்டலூரே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அண்ட் அங்கே வந்து கரெக்டாக வந்து எந்த ஒரு குளறுபடிகளும் நடக்காத மாதிரி உங்களோட வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ எந்த மிஸ்டேக்குமே பண்ணாமல் கரெக்டாக வந்து வாக்கிங்னா வாக்கிங், ஸோ அந்த வார்னிங் வாங்கிக்காத மாதிரி என்ன நல்லபடியாக பண்ண முடியுமோ நல்லா பண்ணுங்கள். அண்ட் நிறைய பேருக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் வந்து ஃபாரஸ்டருக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து என்ன நடக்கும், ஸோ அது வந்து இதே மாதிரி தான் வந்து ஃபாலோவும் பண்ணுவாங்க. And thank you.